இல்லை கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். எத்தனை இடர் வந்து போயிருந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். எத்தனை இடர். எல்லாரும் கைத்தட்டி ஆமென். எத்தனையோ இன்னல் வந்த பொழுது கர்த்தர் நம்மை கிருபையாய் காத்து வந்தாரே. மனுமக்களில் இவர் போலுண்டோ, விண்ணுலகிலும் இவர் சிறந்தவர். கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா. அப்படியே தேவ சமூகத்தில் வந்திருக்கிறேன். சில நிமிடங்கள் முழு உள்ளத்தோடு கர்த்தரை துதிக்கலாம். எல்லார் எல்லார் வாயை திறந்து ஆண்டவருடைய நாம மகிமைப்படும்படியாய். ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த மனமகிழ்ச்சியான நல்ல வேளையில் நம்மை இந்த இடத்திலே கூட்டி சேர்த்து தெய்வம் நம்மை எப்படியாய் அவரை ஆராதிக்கவும் அவரை மகிமைப்படுத்தும்படியான பாக்கியத்தை நமக்கு தந்ததை எண்ணி எல்லாரும் வாயை திறந்து வாயை திறந்து ஆமே. நமக்கு தந்திருக்கிற ஜீவன், சுகம், பலன் யாவுக்காகவும் கர்த்தரை துதிக்கலாம். அவரை மகிமைப்படுத்துவோம், மகிமைப்படுத்துவோம், மகிமைப்படுத்துவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் நம்மை அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறாரே, அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறாரே. அந்த அன்பை எண்ணி ஆண்டவரை துதியுங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நமக்கு ஜீவன், சுகம், பலன் தந்த தெய்வத்தை ஆமென், ஆமென். வாயை திறந்து, வாயை திறந்து ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வேதம் சொல்லுகிறதே, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும், கிருபை பெருகும், கிருபை பெருகும். நாம் ஒன்றிணைந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது, நாம் ஒன்றிணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது, ஆமென், கிருபை, கிருபை, கிருபை இன்னும் உங்கள் வாழ்க்கையில பெருகும். கிருபை இன்னும் உங்கள் குடும்பத்தில பெருகும். ஆமென். எல்லாரும் வாயை திறந்து, அப்பா உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லி வாயை திறந்து கர்த்தரை துதியுங்க. முழு உள்ளத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். எல்லாரும் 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 வாயை திறந்து ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
உங்கள் எதிர்பார்ப்புகளை எல்லாம் கர்த்தர் இந்த இரவு வேளையில நிறைவேற்ற போகிறார். உங்கள் எதிர்பார்ப்புகளை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். நீங்க என்ன என்ன காரியங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறீர்களோ அந்த காரியங்களிலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. அந்த காரியத்திலே ஆண்டவர் அற்புதத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மனதுருக்கமுடைய தேவன், மீது மனதுருகுகிற தேவன், உங்கள் மீது மனதுருகுகிறவர். தேவனுடைய பிள்ளையே, நீ கண்ணீரோடு வந்திருக்கிறாயோ, பாரத்தோடு வந்திருக்கிறாயோ, துக்கத்தோடு வந்திருக்கிறாயோ, என் காரியங்கள் ஒன்றும் ஜெயமாய் முடியவில்லையே, என் பிள்ளைகளின் காரியங்களில் அற்புதங்கள் நடக்கவில்லையே, ஏதோ ஒரு துக்கத்தோடு பாரத்தோடு வந்திருக்கிறீர்களோ, இந்த இரவு வேளையில ஆண்டவரை மனதார துதியுங்க. உங்க இல்லத்தில இருந்தாலும் நீங்கள் மனதார கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க ஆமென், கர்த்தருடைய கிருபை உங்கள் மத்தியில இறங்கி வரும். என் ஆண்டவர் உங்கள் எதிர்பார்ப்பை வாய்க்க பண்ணுவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் வேண்டுதல் கேட்கப்படும். ஆமென். எல்லாரும் எல்லாரும் வாயை திறந்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். இந்த அருமையான வேளையில் அவர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்கள் சத்தத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறார். எல்லாரும் எல்லாரும் வாயை திறந்து எங்கள் கூப்பிடுதலை கேட்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ராஜா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். சொல்லுவோம், கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்துடுவார். சொல்லுவோம், உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்துடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். சொல்லுங்க, கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா. எல்லாரும் எல்லாரும் இயேசு வந்திருக்கிறார். உற்சாகமாய் விசுவாசத்தோடு கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லவர். இயேசு மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லவர். உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். சொல்லுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நோய்கள் எல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். நோய்கள் எல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம். நோய்கள் எல்லாம், நோய்கள் எல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். பேய்கள் எல்லாம், பேய்கள் எல்லாம்
நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே.
இந்த பேய்கள் எல்லாம்
நடு நடுங்கும்.
எல்லாரும் சொல்லுவோம், ஆமென்.
பெரியவர் திருமுன்னே.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கையை தட்டி ஓ ஹல்லேலூயா. இயேசு உங்கள் அருகே வரப்போகிறார். உங்கள் கவலையை மாற்று, உங்கள் நோயை மாற்று, உங்கள் பிரச்சனையை மாற்று, உங்கள் கூப்பிடுதலை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்ய. ஒருவேளை ஆன்லைன் மூலமாக உங்கள் இல்லத்திலிருந்து இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் நடுவே இயேசு வரப்போகிறார். உங்கள் குறைவுகளை நீக்க, உங்கள் பலவீனத்தை மாற்ற அவர் வரப்போகிறார். எல்லாரும் கையை தட்டி, கையை தட்டி ஆமென். நோய்கள் எல்லாம் நீக்கிடுவார், பேய்கள் சுகம் தருவார். சொல்லுங்க, நோய்கள் எல்லாம்
நீக்கிடுவார்,
நொடி பொழுதே சுகம் தருவார்.
பேய்களெல்லாம் நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே.
இந்த பேய்கள் எல்லாம் நடு நடுங்கும்
பெரியவர் திருமுன்னே.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். ஓ கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
ஆமே, கொண்டாடு. எல்லாரும் எல்லாரும் இயேசு இயேசு வந்திருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில சமாதானம், உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம், உங்கள் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும், எப்பேற்பட்ட பேயின் வல்லமைகளா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுது அகன்று ஓட போகிறது, இப்பொழுது அகன்று ஓட போகிறது.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா உங்கள் நடுவே அவர் வந்திருக்கிறார், உங்கள் அருகே வந்திருக்கிறார். எல்லாரும் எல்லாரும் கையை தட்டி ஆமென். இந்த வேளையில உங்கள் நோய்கள் மாறுகிறது, உங்கள் பலவீனங்கள் மாறுகிறது, பேய்கள் ஓடுகிறது இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். ஆமென். ஆரவாரத்தோடு ஆவியில நிரம்பி ஜெபி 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 ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க. உனக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா பொல்லாத ஆவிகள் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுகிறது. இப்பொழுது இப்பொழுது எல்லா கட்டுகளும் உடைக்கிறது. பொல்லாத ஆவி விலகி ஓடுகிறது. இயேசுவின் நாமத்தில் உங்கள் இல்லங்களுக்குள்ளே இருக்கிற அந்தகார வல்லமைகள் விலகி ஓடுகிறது, விலகி ஓடுகிறது. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இயேசு ராஜா வந்திருக்கிறார், வந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உங்கள் அருகே இயேசு உண்டு, உங்கள் அருகே இயேசு உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் மகனே, விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் மகளே. ஆமென், ஆமென், ஆமென். தேவ சித்தம், தேவ விருப்பம், தேவ திட்டம் உங்க வாழ்க்கையில நிறைவேறுகிறது, நிறைவேறுகிறது. கையை தட்டி, கையை தட்டி கர்த்தரை துதி, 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 இன்னும் துதி, இன்னும் துதி, இன்னும் துதி. I break come out தானாமா. எல்லா கட்டுகளும் உடைக்கிறது, சாத்தானின் திட்டங்கள் அழிகிறது, சத்துருவின் வல்லமைகள் அழிகிறது. ஓ ஏகவரதனரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு வந்துவிட்டால் போதும், உங்கள் வாழ்க்கையின் சிறையிருப்பு மாறும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளையே, ஆமென். இயேசு கிறிஸ்துவை கொலை செய்து அவர்கள் கல்லறைக்குள் அடைத்து வைத்தார்கள். ரோம பேரரசு செய்த காரியம் என்ன? ஆமென். இயேசு என் உயிரோடு எழும்பி வந்து விடக்கூடாது என்று சொல்லி கல்லறைக்குள் வைத்து பெரிய கல்லை புரட்டி கல்லறையின் வாயிலை அடைத்து வைத்து அதற்கு முத்திரை போட்டார்கள். அதற்கு முத்திரை போட்டது மாத்திரமல்ல, பலத்த காவலை நிறுத்தினார்கள். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் முத்திரையை உடைத்தவராய், ஆமென், ஆமென், ஆமென். கல்லறை உடைக்கப்பட்டதால் கல் புரட்டப்பட்டவராய் இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வந்தார். உயிரோடு எழுந்து வந்தார். இந்த இரவு வேளையிலே ஆண்டவர் சமூகத்தில் வந்திருக்கிற உனக்கு விரோதமாய் எத்தனை சத்துரு, எத்தனை பொல்லாத ஆவி எழுந்து உன் நன்மையை கெடுக்கும்படியாய், உன் ஆசீர்வாதத்தை கெடுக்கும்படியாய், விடுதலையை கெடுக்கும்படியாய் உன்னை சிறைப்படுத்தி உன்னை சிறைப்படுத்தி கல்லறைக்குள் வைப்பது போல வைத்து முத்திரை போட்டு உன்னை எழும்ப விடாதபடி ஆக்கிவிட்டானோ? மனம் பதறி போயிருக்கிறாயோ, கலங்கி போயிருக்கிறாயோ? இந்த வேளையில் உங்களுக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு விரோதமாய் சாத்தான் வைத்திருக்கிற முத்திரை உடைகிறது, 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 உடைகிறது இயேசுவின் நாமத்தில். ஐபா ரக்கா பௌடாடாதானாமா. கையை தட்டி, கையை தட்டி எல்லா முத்திரை உடைகிறது, உடைகிறது, உடைகிறது. மணி பறித்து போன அனுபவம் மாறி போகிறது, மாறி போகிறது, மாறி போகிறது, மாறி போகிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் எதிர்பார்ப்புகள் ஒன்றும் நிறைவேறவில்லை. ஐயோ, நான் என்ன கலங்கி போயிருக்கிறீர்களோ? உங்கள் கலக்கங்களை மாற்றுகிறவர், உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறவர் இன்றைக்கு இன்றைக்கு இந்த இரவு வேளையில் அவர் நம் நடுவில் கடந்து வந்திருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென். உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளின் வேலை வாய்ப்புகளுக்காக நீங்கள் பாரத்தோடு, துக்கத்தோடு, வேதனையோடு இருக்கிறீர்களோ? உங்கள் பிள்ளைகளின் திருமண காரியங்களுக்காக பாரத்தோடு துக்கத்தோடும் இருக்கிறீர்களோ? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த இந்த இரவு வேளையில் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிறேன், உன்னை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறார், நீண்ட நாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பியது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் குடும்பத்தில் நிறைவேற போகிறது, உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் நிறைவேற போகிறது. கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போகிறார். எந்த காரியத்திற்காக நீ காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கிறாயோ, அந்த காரியத்தில் அற்புதம் நடக்க போகிறது, அற்புதம் நடக்க போகிறது, அற்புதம் நடக்க போகிறது. விடுதலையை பெற்றுக்கொள், விடுதலையை பெற்றுக்கொள், விடுதலையை பெற்றுக்கொள். ஓ இவரடதனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you.
Hallelujah. Thank you, Jesus. Thank you, Lord. நான் போகிற பாதையெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது ஐயா. ஒரு வேலை வாய்ப்பை தேடி போனால் அங்கேயும் பாதைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளின் திருமண காரியத்திற்காக எதிர்பார்ப்போடு இருந்தால் அங்கேயும் பாதை அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வியாதியிலிருந்து தான் எனக்கு ஒரு விடுதலை வராதோ என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுவும் இல்லை, அதுவும் தடையாய் இருக்கிறது. எல்லாமே எல்லாமே என் வாழ்க்கை இருளடைந்திருக்கிறது, என் குடும்பமே இருளடைந்திருக்கிறது என்று சொல்லி வேதனையோடு துக்கத்தோடு பாரத்தோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இந்த ஜெபத்தில் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்கள் துக்கங்களை மாற்றி, உங்கள் கண்ணீரை துடைத்து, உங்கள் சிறையிருப்பை மாற்றி, நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் அவர் நம் நடுவிலே கடந்து வந்திருக்கிறார். உங்கள் நம் நடுவிலே கடந்து வந்திருக்கிறார். நம் அருகே கடந்து வந்திருக்கிறார். உங்கள் நடுவிலே கடந்து வந்திருக்கிறார். எல்லாரும் கையை தட்டி, ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லுங்க. எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, என் புருஷன் வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா, என் குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, நான் உங்க பாதத்துல காத்திருக்கிறேன், எனக்கு அற்புதம் செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட போராட்டங்களா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, ஏசப்பான்னு கூப்பிடுங்க, ஏசப்பான்னு கூப்பிடுங்க. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஜெபிக்க தெரியாதுதான் ஆண்டவருக்கு தெரியும், உங்களுக்கு கூப்பிட தெரியாதுதான் ஆண்டவருக்கு தெரியும். இயேசுவை பார்த்து நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, ஏசப்பா என் பிள்ளையை ரட்சிங்க, ஏசப்பா என் கணவனை ரட்சிங்க, ஏசப்பா என் பிள்ளைக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க, ஏசப்பா என் பிள்ளை திருமண தடைகளை மாற்றி போடுங்க. எல்லாரும் எல்லாரும் ஜெபியுங்க, எல்லாரும் ஜெபியுங்க, எல்லாரும் ஜெபியுங்க. அநேக ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்கள், பிள்ளைகளின் ரட்சிப்புக்காக, பிள்ளைகளின் விடுதலைக்காக, வேலை வாய்ப்புக்காக, இடமாற்றத்திற்காக. ஆமேன், ஆமேன், ஆமேன். குடும்பத்தின் பிரச்சனைக்காக இப்படி அநேகர் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்களே, அத்தனை பேருக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஜெபிங்க, எல்லாரும் ஜெபிங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லி ஜெபிங்க, ஜெபிங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய வல்லமை உங்கள் மத்தியில இறங்கி வரும், உங்க குடும்பத்துல இறங்கி வரும், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில இறங்கி வரும். இன்றைக்கு இன்றைக்கு தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ கூப்பிடு, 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 கூப்பிடு. நீ உனக்கு பதில் செய்வார். இந்த வியாதி என்னை விட்டு மாற்றுங்க ஆண்டவர். என் கால்களில் உள்ள பலவீனத்தை மாற்றும், என் கைகளில் உள்ள பலவீனத்தை மாற்றும். கூப்பிடு, கூப்பிடு, கூப்பிடு. நான் கடமையை செய்ய முடியாம தவிக்கிறேன், வேலைக்கு போக முடியாம தவிக்கிறேன். எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. என் கால்களில் விடுதலை தாங்கப்பா, என் கரங்களில் விடுதலை தாங்கப்பா. வீட்டு வேலையை ஆரம்பித்து முடிக்க முடியாம கஷ்டப்படுறேன், எனக்கு வீட்டு வேலையை முடிக்க உதவி செய்யுங்கப்பா. கடன் பிரச்சனையில் இருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாங்கப்பா. என் குடும்பத்தை ரட்சிங்கப்பா, என் பிள்ளையை ரட்சிங்கப்பா. எல்லாரும் ஜெபிங்க, ஜெபிங்க. ஏசப்பான்னு கூப்பிடு, ஏசப்பான்னு கூப்பிட கூப்பிடு. அவருடைய மகிமை உங்களை மூடும். இந்த வேளையில மூடும், இந்த வேளையில மூடும். அவருடைய கிருபை உங்களை மூடும். இயேசு ராஜா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த அருமையான வேளை யார் யார் உம்முடைய சமூகத்தில் நின்று ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் ஏசப்பா என்று சொல்லி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், அவர்களுக்கு அற்புதம் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், கட்டுகள் உடையட்டும், சாத்தானின் சிறையிருப்பு மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், கடன் தொல்லை மாறட்டும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும், கணவன்மார் ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே உங்க வல்லமை வெளிப்படட்டும், உங்க வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்விலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன், ரத்தத்தை தெளிக்கிறேன், ரத்தத்தை தெளிக்கிறேன். பிள்ளைகளை சிறைப்படுத்துகிறேன். பொல்லாத ஆவிகள் கட்டப்படட்டும், ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படட்டும், தேவ மகிமை வெளிப்படட்டும். இந்த இடத்துல வந்து ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை ரட்சிங்க ஆண்டவர், ரட்சிங்க ஆண்டவர், எங்கள் பிள்ளைகளை ரட்சிங்க ஆண்டவர், உம்முடைய கரத்தின் கருவியாய் மாற்றுங்க ஆண்டவர். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். யார் யார் தன் இல்லத்தில் இருந்து ஆண்டவரை ஜெபத்தில் கலந்து கொண்டு ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்விலும் அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவர். எங்கள் பிள்ளைகளை ரட்சிங்க ஆண்டவர், கணவன்மாரை ரட்சிங்க ஆண்டவர், மனைவிமார் ரட்சிங்க ஆண்டவர். ரட்சிக்கப்படாதவர்கள் இயேசுவின் நாமத்தில் ரட்சிக்கப்படுவார்களாக, ரட்சிக்கப்படுவார்களாக. ஆண்டவருடைய கரம் பிள்ளைகளை சந்திப்பதாக. வியாதிப்பட்டு நீண்ட நாட்களால் ஆண்டவரை எழும்ப முடியாது அவதிப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வியாதி படுக்கை மாறட்டும், ஏ வியாதி படுக்கை மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், பொல்லாத ஆவிகள் கட்டுகளாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே உடைக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. ஜனங்களை கர்த்தர் விடுவிப்பீராக.
ஒவ்வொரு குடும்பங்களுக்குள் விடுதலை வரட்டும் ஆண்டவரே, விடுதலை வரட்டும் ஆண்டவரே. இயேசு ராஜாவுக்கு நன்றி. கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படட்டும் ஆண்டவரே. கடன் கொடுக்கிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கட்டும். விடுதலை நாயகரே, உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் அப்பா. வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே, கொடுங்க ஆண்டவரே. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளின் மன விருப்பத்தின்படி பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க போகிறதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். தடைகள் மாறட்டும், பொல்லாங்குடைய திட்டங்கள் அழியட்டும். ஆண்டவர் அற்புதம் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. திருமண வாழ்க்கைக்காய் ஆயத்தப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் அற்புதம் செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். திருமண தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஏற்ற வேளையில் பிள்ளைகளின் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும். ஓ, திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி கடந்த நாட்களில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டு அன்பு பிள்ளைக்காய் ஜெபிக்கிறேன், குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரை இறங்குவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குங்க ஆண்டவரே. அன்னாளின் கண்ணீரை கண்டு அற்புதத்தை செய்த தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பீராக. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி உம்மால் கிடைக்கும் பலன் அல்லவா? உங்களால் கிடைக்கிற ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக் கொள்வார்களாக. தடைகள் மாறுவதாக, ஓ போராட்டங்கள் மாறுவதாக, எல்லா சர்ப்பத்தின் கிரியைகள் அழிவதாக. ஆண்டவருடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கட்டும். குடும்பங்களுக்குள் வியாதி பலவீனத்தை போட்டு நாளுக்கு நாள் வீணான பண செலவுகளை உண்டு பண்ணி குடும்பங்களை உடைத்து உருக்குலைக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும் ஆண்டவர். உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் ஆண்டவர். ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு விலகி போகட்டும் ஆண்டவர். உங்க வல்லமை உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கட்டும். கர்த்தர் அதை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, கண்ணீரோடும் பாரத்தோடும் உம் சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைப்பீராக, துடைப்பீராக, துடைப்பீராக. நீண்ட நாள் காத்திருக்குது இறை இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பியது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த எந்த காரியத்திற்காக ஜெபித்து நீண்ட நாட்களாய் காத்திருக்கிறார்களோ அந்த காரியங்களில் அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. அந்த காரியங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவர். உங்க வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணுவீராக. இந்த இடத்தில் முழங்கால் படியிட்டு என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களில் கர்த்தர் அற்புதம் செய்வீராக. உங்க வல்லமையை வெளிப்படுத்துவீராக.